அன்பர்களே நண்பர்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ரொம்ப தூரம் போய் kallipazham பறிக்க போயிருந்தோம். ஏன்னா தூரமாக போனேன் அப்படின்னா வீட்டில் யாராவது கூட்டிகிட்டு போவேன், பக்கமாக போனால் மட்டும் நான் போய்க்குவேன். ஒரு 4-5 மாதம் ஆச்சுங்க இந்த ஏரியாவுக்கு போய். இன்றைக்கி தான் வந்து kallipazham பறிக்க போயிருந்தேன். பரவாயில்ல, 4-5 மாதம் நம்ம kallipazham பறிக்காமல் விட்டனால அந்த இடத்துல வந்து நல்லா குண்டு குண்டாக பெரிய பழங்களாகவே இருந்துச்சு. மெயினாக சப்பாத்தி kallipazham நம்மக்கிட்ட வாங்குறவங்க அதிகமாக எல்லாருமே வாங்குறவங்க இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்காக தான் அதிகமாக வாங்குவாங்க. அப்புறம் இந்த pcod, pcos இந்த மாதிரி பிரச்சனைக்காகவும் வாங்குவாங்க. இப்போ pcod இருக்கனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ 2 மாதம், 3 மாதம், 1.5 மாதம் இப்படி தான் எங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்க பழங்கள் வந்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்னும் சில பேர் கேட்குறீங்க. டெய்லி எம்டி ஸ்டமக்கில் ஒவ்வொரு பழம் சாப்பிடுங்க. சில பேர் பீரியட்ஸ் டைமில் மட்டும் நாங்கள் 5-5 பழம் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல. ஆனால் நம்ம மெடிசனுக்காக சாப்பிடும்போது டெய்லி எம்டி ஸ்டமக்கில் ஒவ்வொரு பழம் சாப்பிட்டாவே போதுங்க. பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் கிளியர் ஆயிரும். நிறைய பேர் நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம தான் வீடியோவில் போட முடியல. இனிமேல் வந்து ஃபீட்பேக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதே மாதிரி நம்ம பேக்கிங்கும் எப்படி இருக்குன்னு.